puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, விநாயக பெருமானுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே சித்தர்களே யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுது அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதார் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடு. திருப்பூர் பக்கத்துல வா சாமியே, ஹரிஹர சுதனே. சபரிமலைக்கு போயிருக்கியா? எத்தனை முறை போயிருக்க? இருபத்தி ஒரு முறை. நான் இருக்க பாட்டுல எல்லாம் தெரியுமா உனக்கு? இந்த பாட்டுல நேமெல்லாம் தெரியுமா? எப்படி தெரியும்? குடிச்ச இப்போ குடிக்கியா? அதை நிறுத்துனது யாரு? காரணம் திருமுருகா பாட்டில் வேணுமால வேண்டாம், குடிக்க அடிக்காங்கங்களா? இந்த மகனுக்கு இப்போ கிரகப்படி சனி பகவானுடைய தோஷம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவனுக்கு உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மனக்குழப்பமும் வருத்தமும் இருக்கும். இவனை சீர் செய்ய முடியுமான்னு கேட்டா அப்படி ஒரு பாதிப்பு இவனுக்கு ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆவணி மாதம் வரை பொறுமையா இருந்தா இவன் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துக்கலாம். வேற என்ன செய்யணும் உனக்கு? அதான் அந்த கையை பிடிச்சி அமைக்கி பார்த்தேன். ஒரு முறை காலில் விட்டு வா. என்ன படிச்சிருக்கான்? இவனுக்கு ஒரு வழியை பண்ணி விட்டுருவோம். ஏன் கவலைப்படுற? கண்ணாடியை கலந்துட்டு கண்ணை மூடி உட்காரு. இந்த கையை கொண்டா.
ஆமா, கூடு கூடு.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இவன் வேலைக்கு போவான்.
ஆ
அரசு உத்தியோகத்திலேயே இருப்பான். இவன் படித்த படிப்புக்கு அங்கே போஸ்டிங் இருக்கு.
தூங்குங்க, படுங்க, படுத்துங்க
முயற்சியை செய்வோம், நானே வாங்கி கொடுக்குறேன். வேற எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றி தரேன். அதை பற்றி பேசுறதுக்கு இப்போ கால அவகாசம் இல்லை. பௌர்ணமிக்கு வரும்போது சரிண்ணா?
படுத்துங்க, படுத்து படுங்க.
ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம் எல்லை பக்கத்துல வா மகனே. என்ன செய்யணும் குழந்தைக்கு?
அந்த பொண்ணு எங்க இருக்கா? எந்த ஊர்ல இருக்கா? கொஞ்சம் நீ விலகி இரு, கண்ணை மூடு, அவளை நான் பார்க்கட்டும். நீ மட்டும் கண்ணை மூடு. கண்ணை மூடி தியானம் பண்ணுமா? மாரியம்மன் தெய்வம் வருது. உன் வீட்டுக்குள்ள இருக்கா? அடிக்கடி வாராள, பக்கத்துல இருக்காளா? இன்னொரு தரம் கண்ணை மூடு. ஏற்கனவே குழந்தை உருவாகி தங்குவது போல் இருந்து சில முறைகள் வந்து நமக்கு அது கொடுத்து வைக்காம போயிடுது. இப்போ பார்த்தேன், யாருடைய அம்சத்துப்படி அந்த குழந்தை பாக்கியத்துல தடை இருக்குன்னு பார்த்தா மருமகனுடைய அம்சத்துப்படி தான் அந்த குறைபாடுகள் இருக்கு. புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் ப வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு வந்து வரத்தை வாங்கிக்கலாம். பொட்டச்சி பிறப்பா மாரியம்மான்னு பேர் வச்சுக்கலாம். போயிட்டு வாங்க. அடுத்து வரும்பொழுது அதை பற்றி பேசுவோம். முதல் கேள்வி என்னவோ அது ஒன்றுக்கு தான் பதில். இன்னும் எல்லாரும் இருக்காங்களா? பெங்களூர் உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு நான் போய் பார்த்தப்பா, ஸ்ரீராம நாமமும் ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய அருள் கடாட்சமும் இருக்கு. ஆனா இப்போ உன்னுடைய தொழில எதுவும் குழப்பம் இருக்குமான்னு பார்த்தா அப்படி ஒண்ணும் இல்லை. சொன்ன தேதியில உனக்கு தவறாம நான் செய்தியை வர வச்சு அமெரிக்கன் சென்று ஓராண்டுக்கு பின்பு மீண்டும் இங்க வர வைக்க. வா. இந்தா கஸ்டமர் குரூப் மூணு குரூப் உன்னை தேடும். ஆனந்தமா உன்னுடைய வேலை கிடைக்கும், வெற்றியா இருக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்லேயே உனக்கு ஓகே பண்ணி தரேன், சந்தோஷமா இருக்கலாம். ஆமா, அந்த கேள்வி அடுத்து. கருப்பசாமி சிவகாசி, சிவகாசி என்ன வேணும்பா? பொம்பளை பிள்ளையா? வருத்தப்படக்கூடாதுன்னு சொன்னா வருத்தப்படுவீங்களா? அவ எடுத்த முடிவை மாத்திட்டு இங்க வர வச்சிரவா? அப்படியா? அப்படியா? அந்த முடிவுல தனக்கு இன்னொரு வாரிசே பிறக்கிறது மாதிரி இருந்தா என்ன செய்ய? இன்னொரு வாரிசே பிறக்கிறது மாதிரி இருந்தா என்ன செய்ய? கால் அனுப்புவாங்க.
சரி, மூடி மறைச்சு பேசிடுவோம். உங்க சொல்லுக்கு உட்பட்டு நீங்க கூப்பிடும் பொழுது இந்த வீட்டுக்கு வந்து சேரணும். உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு தன் பாதையை திருப்பிக்கிடணும். அந்த வில்லங்கத்திலிருந்து விடுதலையாகி அவளை சிறப்பா குடும்பம் வைக்க வாழணும். அப்படி இல்லைன்னா இப்ப இந்த குடும்பத்திலிருந்து உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டுருங்கிற பிரச்சனை. இதான விஷயம். கண்ண முடிக்கா இந்தா கொண்டு வந்து சேர்க்க ஜெயிச்சுக்கலாம்ப்பா, வெற்றி உண்டு. என்னை இருந்து பார்த்துட்டு போங்க, சரியா? கருப்பசாமி அருப்புக்கோட்டை, கருப்புக்கோட்டை இல்லை அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையெல்லாம் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. என்ன வேணும் உனக்கு? என்ன தொழில் பார்க்க? காலில் விழுந்துட்டு வா. பெரிய மாசு. நூறு முறை காலில் விழுந்துட்டு வா. நல்ல ஒருநிலைப்பட்ட மனதோட விழுந்துட்டு வா, தெளிவுபடுவேன். நீ கொஞ்சம் ஓவரா பேசுவ, பக்கத்துல வா. உன்னுடைய தொழில் ஆக்கத்தை போய் நான் பார்த்தேன். ஒன்னே கால் ஆண்டுகள் தொழிலில் முடக்கமும் பண நஷ்டமும் வந்து நிக்கி. இதுக்கு இரண்டு பேர்கள் காரணமானவங்க உண்டு. இரண்டு பேர்ல ஒருத்தன் மாந்திரிக சொந்தமான குறைபாடை உருவாக்குவேன், இன்னொருத்தன் கூட இருந்தே நமக்கு வந்து கொஞ்சம் போட்டு கொடுத்து பிரச்சனையை உருவாக்குறவன். புரியுதா? இதுல உன்னுடைய பணம் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா தொழிலை நான் வந்து ரன் பண்ணதுக்கு இப்போ உடனே செஞ்சு தந்துடுவேன். காலை விட்டுருவான். வீட்டில் கொண்டு போய் வை, தொழிலை தொடங்கிக்கா, என்னை உட்காந்து பார்த்துட்டு போ. அதே அருப்புக்கோட்டை இல்லை, அருப்புக்கோட்டை உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன் மனைவிக்கும் இதே வேதனை துன்பம் இருக்கு. அதே போல மகனுடைய வேலையில கொஞ்சம் உயர்வை கொடுக்கணும். உன்னுடைய ஒரு பக்கத்து சோர்வு, கை காலில் சோர்வு இருக்கு. இது செய்வனையால வந்ததா அல்லது இயற்கையான நோயா அப்படின்னு பார்த்தா இயற்கையாக வந்ததுதான். செய்வன கோளாறு இல்லை, அது வீண் கற்பனை மாயை. ஒரு காலத்துல நடந்தது உண்மை, அதுல பாதிப்பு உனக்கு ஏற்படலை. காரணம் விட்டுருவான்.
இந்தாப்பா, இந்த கனியை அறுத்து புழிஞ்சு தேய்ச்சிக்கா, வலி நிவாரணம் கிடைக்கும், வெற்றியாகும். பையனுடைய உத்தியோகத்தை பையனுடைய உத்தியோகத்துக்கு மார்ச் மாதம் வரை கால அவகாசம் வச்சு தெளிவு பண்ணி தரேன். ஒரே முடிவா இருந்துக்கா, வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ரொம்ப பாடல்கள் வருது. TENKASI எல்லை யார் இருக்கா? TENKASI எல்லா தொழிலும் பார்த்து நஷ்டமடைந்து வேதனைப்பட்டவன் நீ. இப்போதைக்கு கடன்பட்ட கலக்கமும் மனவேதனையும் உண்டு. வீட்டில் பொம்மநாட்டிக்கு உடல் ஆரோக்கிய குறைவும் குழப்பமும் இருக்கு. இருக்கா இல்லையாடா? இது கிரகத்தால் ஆனதே தவிர மாந்திரிகத்தால் ஆனது இல்லை. அதனால வீண் பிரச்சனை தேவையில்லை. சனி பகவானுக்கு விளக்கேற்றி கும்பிட்டுக்கா. மூணு வெள்ளிக்கிழமை என்னை பார்க்கவா, எல்லாம் சரியாக்கி ஜெயிச்சு தரேன். தைரியமா இருக்கலாம். கருப்பசாமி, கோயாமுத்தூர் எல்லை, கோயாமுத்தூர்.
கோயம்புத்தூர்ல எந்திரிச்சு வாங்க.
இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். இல்லற வாழ்க்கை இல்லாத மனிதன் நீ. வாஸ்தவமா தப்பா? அதனால தம்பியும் தன் பிள்ளைகளும் தன் பிள்ளைகளாக நீ எடுத்துக்கிட்ட. ஒண்ணுமே புரியாதா? புரியுமா? இதற்கு முன்னால உன்கிட்ட வேலை பார்த்தவங்க நிறைய பேர். ஆனா இப்போ நீ வேலை பார்க்கறதே கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்கு. சில லட்சங்களை விதைத்து விட்டு அது சரியாக இன்னைய வரை வந்து சேராத குறை உண்டு. உண்மையா இல்லையா? இப்ப இவனுக்கு தெளிவான தொழிலும் அமையல, சிறந்த வாழ்க்கையும் அமையல. இதை சரி பண்ணதுக்கு கிரகத்தால குறை இருக்கா, வேற எதுவும் பிரச்சனையா என்பது கேள்வி. என்னப்பா உண்மையா இல்லையா? VILLUPATTU கேட்டிருக்கீங்களா? VILLUPATTU தமிழ்நாட்டில் VILLUPATTU, அதில் ஆமா சொல்றதுக்கு ரெண்டு பேர் இருப்பான். அதில் முதல் ஆளு தான் இவன். கால் வந்துட்டுவாங்க. ம் பக்கத்தில் வரணும், பக்கத்தில் வரணும். இப்போ இவனை தெளிவு பண்ணி இவன் வாழ்க்கைக்கு ஒரு வழிவகுத்து தந்தா போதுமா? அந்த தொழிலை வழி பண்ணி தரணும். இவனுக்கு பொறுப்பு நம்ம கொடுத்துருவோம். ஜெய் பகவதி தாய். ஒரு அம்மன் தேவதையினுடைய சக்தியை நாடி ஒரு காலத்துல சென்றது உண்டு. அதெல்லாம் இல்லாம சடை விரித்த முனியை இப்போ பக்கத்துல வந்து நிக்காரு. புரியுதா? அதனால தெய்வீகத்தை நாடி சென்ற என்னையா தெய்வீகத்தை நாடி செல்லக்கூடிய வழியில இடைப்பட்ட தவத்துல ஒரு குறை ஏற்பட்டு போச்சு. அப்படி குறை ஏற்படும் பொழுது அந்த காட்சி கனவுல கிடைக்குமா நினைவுல கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல ஏற்பட்டுருச்சு. உண்மையா? காரணம் அந்த ரகசியத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு முறை என்னை தனியை வந்து பார்த்து தெளிவு பண்ணிக்கணும். அவசரப்படாம வரணும். காப்பாத்தி தரேன், வழிவகுத்து தரேன். வா, முதல்ல கண்ணாடி கடத்த மாட்டியா? உட்காந்து பார்த்து போவோம்.